தமிழுக்கும் தாய்மண்ணுக்கும் வணக்கம். எனக்காக முக்கம் அளித்து வருகின்ற அனைத்தினிய உறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இரவு நேரத்தில் போய்கொண்டிருக்கல கிறிஸ்மஸ் காலம் நியூ இயர் காலத்துக்கான ஒரு சிறிய சோடினி ஒன்று போய்கொண்டிருக்குது. அதில் நீங்கள் ரோட்டில் பார்க்கலாம். நான் வந்து காணொளிகள் செய்ய தொடங்கி அஞ்சு வருஷமானதால் நான் ஒவ்வொரு தடவையும் எடுத்து போட்டிருக்கேன் வேண்டிய அளவுக்கு. அதாவது ரோட்டில் இருக்கக்கூடிய டெக்கரேஷன்ஸ், மற்றது வந்து மால் எல்லாமே டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. Havelock, One Galle Ways, Marina mall, மற்றது எம்சி பீச்சு கிட்ட எல்லாமே இருக்கும். இந்த முறை வந்து அவ்வளோத்துக்கு டெக்கரேஷன் இல்லை. அவ்வளோத்துக்கு டெக்கரேஷன் இல்லாதால் நாங்கள் வந்து எடுத்து போடையில் உங்களுக்கு இந்த கிடைத்த காட்சியை போட்டுக்கொள்கிறேன் நான். இந்த முறை டெக்கரேஷன் விலை குறைவுன்னு தான் சொல்ல வேணும். இப்படி இருக்குது கொழும்பு நகரம். நான் இப்போ கொழும்புக்கு இடமாற்றலாக வந்து இரண்டு ஆண்டுகள் பூர்த்தி ஆயிட்டு கொழும்பில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், டிராஃபிக் பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு இப்போ தான் ஒரு சிறிய அளவில் சுமூகமான ஓட்டத்துக்குள்ளே போகிற மாதிரியாக இருந்தாலும் பாடசாலையும் முந்தி இருந்த அளவுக்கு இல்லாமல் வீழ்ச்சி அடைந்திருக்கிற ஒரு நிலையில் மாணவர் சமூகம் வந்து முற்றுமுழுதாக மாறிப்போன ஒரு நிலையில் ஒரு சிரமமான ஒரு வாழ்க்கை தான். இருந்தாலும் வந்த காலங்களோடு ஒப்படைக்கல பரவாயில்லை என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இப்போ ஓடிக்கொண்டிருக்குது. இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த பெரிய கட்டிடம் ஐசிடி பில்டிங். நான் வந்து கிழமைக்கு மூன்று வீடியோ போட்டு வந்தேன் நான். பிறகு பார்வையல் என்னுடைய வேலைப்பளு அதன் காரணமாக ஞாயிறு மட்டும் போட்டு கொண்டு வந்தேன் நான். அப்புறம் எடுத்த வீடியோவில் சில அந்த தீபாவளி வீடியோவையெல்லாம் போடக்கல நீங்கள் அது மாவீரர் காலம், மற்றது இந்த என்ன அடிக்குது புயல் அடிக்குது எல்லாம் தள்ளி போயிட்டுதுன்னு சொல்லி சொல்கிறதால இருக்கிறத கைவசம் எடுத்து வச்சுருக்கிறத போடுவோமேன்னு சொல்லி இப்போ ரெண்டு போட்டு கொண்டிருக்கேன். கிழமைக்கு ரெண்டு வீடியோ வந்து கொண்டிருக்கோம். உங்களுடைய ஆதரவு மிக மிக அவசியம். அதான் என்னை வந்து ஊக்குவிக்கும், மேலும் மேலும் செய்கிறதுக்கு ஊக்குவிக்கும் இருக்கின்றது. நாங்கள் பிரதானமாக போக போகிறது எந்த இடத்துக்குள்ளேன்னு சொல்லி சொன்னால் Cinnamon Life at City of Dreams. இது வந்து புதிதாக திறக்கப்பட்ட ஒரு மால். இந்த வருஷம் அக்டோபர் பதினைந்தில் இதை வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இதுக்குள்ளே போகிறதுக்கு பல பல கதைகள் இருந்தது. இப்போ ஒரு டெஸ்டிங் மாதிரி எல்லாரையுமே போக விட்டுருக்காங்க. இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறத நாங்கள் போய் பார்த்துடலாம். இப்போ நாங்கள் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா மால்லையுமே மிகப்பெரியதாக இருக்கும் இந்த மால். ஒன் கோல்வேஸ் மற்றது ஹேஃப்லாக் சிட்டி எல்லா மால்களுமே வந்து ஒரு ரன்னிங்குக்காக எப்படி இருக்குது, சனம் வந்து போகிற பிழக்கம், அடுத்தது அந்த பார்க்கிங் ஏரியாவோட வசதி, அந்த இடத்த தாங்க தாண்டுற க்ரௌட் ஒரு நேரத்தில் எவ்வளோ பேர் வரக்கூடியதாக இருக்குது, இப்படி பல விடயங்களை ஆராயறதுக்காக டெஸ்டிங் மாய் விட்டுருப்பான். அப்படியான ஒரு காலப்பகுதிக்குள்ள நாங்கள் உடனே திறந்த நேரம் போகலாம்னு சொல்லி தான் இருந்த நாங்கள். இன்றைக்கு கிடைச்சிருக்குது. நாங்கள் இந்த இடத்துக்கு போகிறோன்னு சொல்லி எதிர்பார்த்து வரையில் கிடைச்சிருக்குது. உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு காட்டுறதோட நீங்களும் இந்த இடத்த பார்த்து கொள்ளலாம். இதில் வந்து பார்க்கிங் ஏரியா சரியான மிகப்பெரிய ஒரு ஏரியா ஒன்று வரப்போகுதுன்றது எங்களுக்கு இப்போவே கண்ணுக்கு தெரிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் உள்ளூர் கொண்டே பார்க் பண்ணுவோம். பல தளங்களையும் பல ஏக்கர் கணக்கான மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு கார் பார்க்கிங்கை வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ளே நாங்கள் போகிறோம். இதில் அழகு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறத நாங்களும் நீங்களும் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், உள்ளுக்குள்ள பூரேக்கிலே எனக்கு விளங்கிச்சுது இது இலங்கையில் இருக்கக்கூடிய ஏனைய மால்களை விட எவ்வளவு பெரிதாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லி. இப்போ வந்து ஆட்கள் குறைவு. மற்றது நீங்கள் ஃபுல்லாகவே திறந்தா பிறகு என்னென்ன மாதிரியான இதுகள் வந்து வைக்கிறாங்களோ தெரியாது. இப்போ கியூஆர் மற்றது வரக்கூடிய சனங்களை மட்டுப்படுத்துறது, அதுக்கான ட்ரெஸ் கோட் அப்படியெல்லாம் சில வேளை இருக்கக்கூடும். ஏனென்றால் இது முக்கியமாக டூரிசம் அதுகளை வச்சு எய்ம் பண்ணி செய்தது தான். ஜான் கீல்ஸால் செய்யப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ட், அவங்களோட பில்டிங் தான் இது. பாருங்க, ஒரு பயங்கர சுரங்க வழி பாதைகளால் போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் உள்ளுக்கு போய்க்கல.
ஓகே,
நேரம் பிடிச்சிருக்கு. ஓ, என்ன பெரிய பார்க்கிங்
ம்.
பார்க்கிங் இருக்கு.
சரி, சும்மா அடிப்போம் என்ன ஒரு இடத்துல.
ம்,
அங்க பாருங்க, டெஸ்லாவே இருக்கு.
லெவல் த்ரீ என்று போட்டிருக்காங்க.
ம்.
போஷடி போஷடி என்னவோ. வாவ், போச்சு, பணக்கார கார் இல்லாம சூப்பர்.
நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். பார்க்கிங்கில் காரை நிப்பாட்டிட்டு எப்படி இருக்குது என்றதை உள்ளுக்கு போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இப்போ பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போவோம். வந்த அப்புறம் தான் எவ்வளோ ஹவர்ஸ் அதுக்குள்ளே நின்றோமோ நின்றதுக்குரிய காசு வரும், பார்க்கிங் காசு, அதை கொடுத்துட்டு வெளியேறுவோம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகலாம்.
ஓ.
லிஃப்ட்டுக்குள்ளே நின்று கொண்டு போய் சேருவோம். இப்போ தான் போகிறது விளங்குது.
இப்போ நின்றுட்டு.
டுவெண்ட்டி ஃபோர் நின்றுட்டது.
வச்சுதா? எனக்கு என்ன தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது?
இல்லை இல்லை, நீ இப்படி கிட்ட வந்து பார்ப்போம்.
பாருங்க, லோட்டஸ் டவர் தெரியுது.
அப்படி கொண்டு கையை வைங்க.
ஆ தெரியுது. சூப்பராக இருக்கு அந்த இது. இது ஒரு வித்தியாசமான ஸ்க்ரீனாக இருக்கு.
ஆமா வரையில.
நாங்கள் மீண்டும் வந்து வெளியேற போகிறோம். வெளியேறி கொண்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு பிரமிப்பூட்டக்கூடியதாக இருக்குது. இந்த பாதை இதால் பார்க்க உங்களுக்கும் விளங்கி இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். எப்படி இருக்குது இந்த பார்க்கிங் ஏரியாவுக்குள்ளால் போகக்குள்ள ஒரு ஒரு சுரங்க பாதைக்குள்ளால் போகிற ஒரு ஃபீலிங் கொண்டு வரும். வார நேரங்களில் வந்து பாருங்கள்.
இது வந்து இன்னும் முற்று முழுதாக செய்து முடிக்கையில் எல்லா தளங்களும் செய்தெடுக்க பன்னெண்டு கூட இருக்குது. இதுக்குள்ள ஹோட்டல்ஸ் இதில் மூணு நாலு ஹோட்டல் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஒன்று ரெண்டு போயிருப்போம், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்னும் இது வந்து முழுமையாக திறந்ததுக்கு பிறகு என்னால் முடியுமாக இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக எடுத்து போடுவேன். இதுக்குள்ள வந்து ஆறு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது வந்து வேறு வேறு நாட்டுக்குரியதாக இருக்கும். இந்தியா, ஜப்பான் மாதிரியான வேறு வேறு ஸ்டைலில் இருக்குது. ரெண்டு பப் இருக்குது. அதை விட ஹோட்டல்ஸ் இருக்குது. ஹோட்டல்ஸ் எல்லாம் ரன்னிங்கில் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கு நிற்கலேயே ஒரு வெள்ளைக்காரி வந்து வேக்கெல்லாம் அடிக்கொண்டு உள்ளுக்கு போனதை பார்த்தோம் நாங்கள். மற்றது இலங்கையில் இருக்கக்கூடிய மோலன்னு சொல்லிக்கல அடிப்பரப்பு நிலப்பரப்பு மிக அகலமான மோலன்னு சொல்லி சொன்னால் இதைத்தான் குறிப்பிடலாம். நீங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசத்தை நீங்கள் கட்டாயம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்போ வெளியேற இடத்துக்கிட்ட வந்துட்டோம். என்னென்னு சொல்லி சொன்னால் டிக்கெட் எடுப்பாங்களேன்னு சொல்லித்தான் வந்ததுக்கு இப்போ வந்து பார்க்கிங் ஃப்ரீ, ஒரு டெஸ்ட் டிரைவிங் மாதிரி வெட்டி இருக்கிறதால ஆட்களுக்கு ஹவர்ஸுக்கான காசு இல்லை. பிறகு கட்டாயம் எடுப்பாங்க. எல்லா மாலுக்குமே இருக்கிறதால பார்க்கிங் ஏரியாவுக்கு நிச்சயமாக எடுப்பார்கள். இப்போதைக்கு இல்லை. இல்லாத காலத்தில் வந்தீங்கன்னாலும் அதுவும் ஒரு ஈஸியாக தான் இருக்கும், பார்த்துக்கொண்டு போகலாம். வாங்க நாங்கள் இப்போ வெளியில் போயிட்டு ஒருக்கா சுற்றி பார்ப்போம். நாங்கள் இதுக்குள்ளால வெளியேறிட்டோம். கோல்ஃபேஸ் பக்கமாயும் என்னென்ன டெக்கரேஷன் இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு போகலாம். வேறு இடங்களையும் எவ்வளோத்துக்கு டெக்கரேட் பண்ணி இருக்கிறாங்களேன்னு சொல்லி. நாட்டில் இப்போ வேறு வேறு ப்ரொஜெக்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். என்னென்னு சொல்லி சொன்னால் க்ளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி அது ஒரு பெரிய நியூஸாக வந்து கொண்டிருக்கிறத அறிவிங்கள். அதெல்லாம் வந்து ப்ரைவேட் பஸ்காரங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. க்ளீன் ஸ்ரீலங்கான்ற உடனே நாட்டைத்தான் சுத்தப்படுத்துகிறேன்னு சொல்லி சனம் நினைச்சது கொஞ்சம் சனம். அந்த நேரம் எனக்கு விளங்கி இருந்துச்சு லஞ்ச ஊழல் அப்படி இப்படியான நிகழ்ச்சிகள் நடக்குமாக இருக்குமென்னு சொல்லி. முதல்ல இப்போ போக்குவரத்தில் தான் கை வச்சிருக்கிறாங்க. நாங்கள் வந்து கட்டனுக்கு ஒரு ட்ரிப் ஒன்று போயிருப்போம். அதில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது, உங்களுக்கு போடுவேன். பார்க்கல உங்களுக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். அந்த நேரம் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்திருந்துச்சுது. இப்படியான ஆக்சிடென்ட்கள் முறைகேடுகள் அதுகளை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ஒரு ப்ரொஜெக்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கான போராட்டம் கூட ஆனால் எதிராக நடந்து கொண்டு தான் இருக்குது.
நாங்கள் வந்து இந்த இடத்துக்குள்ளால வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு இப்படியே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காட்சிகளை பார்த்துக்கொண்டு ஒரு இடத்துல சாப்பிடலாம்னு சொல்கிறது தான் யோசனை. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கு சாமுவேல் செவன் என்று சொல்லப்படுற இடம். இது முந்தைய ஒரு நேரம் பல ஃபுட் கோர்ட்டுகள் சேர்ந்த ஒரு தொகுதியாக இருந்தது. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரே கடையாக இருக்குது. ஒரு மிக நீண்ட இடம், நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணி இருக்கிறாங்க. வேறு வேறு சாப்பாடுகள் இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து இங்கேயும் ஒரு சிறிய பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங் ஏரியாவில் நிப்பாட்டிட்டு போவோம். இந்த இடத்துல வந்து நாங்கள் நிப்பாட்டிட்டு நடந்து போய்க்கல கூட நான் முதல்ல காட்டி இருந்த அந்த மோல் பக்கத்தை நீங்கள் வடிவாக பார்க்கலாம். அதை விட இருந்து சாப்பிடக்கல அந்த இடத்த முழுக்க முழுக்க பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வியூ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
இதில் நின்று பார்க்க தான் தெரியுது City of Dream Sri Lanka.
அதுக்கு தான் போனாங்க, அதான் பார்த்தேன். அதுதான் சிட்டி ஆஃப் ட்ரீம் ஸ்ரீலங்கா இந்த கட்டடம். ரைட் வா. நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டு இதில் ஒரு மெனு கார்டை பார்ப்போம். மெனு கார்டை பார்த்து ஓட பண்ணிட்டு இதில் நல்ல ஒரு வியூ பாயிண்டில் போய் இருந்து அந்த கட்டிடத்தையும் ரசித்து பார்த்து கொண்டு ஒரு நல்ல ஃபீலிங்கோடு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இருக்கிற மாதிரியான ஃபீலிங்கோடு சாப்பிடலாம். மிக அழகாக டெக்கரேட் பண்ணி இருக்கிறாங்க.
நாங்கள் இப்போ ஒரு இடத்தை பிடிச்சி இருந்துட்டோம். இதுக்குள்ள வந்து ஒரு மெல்லிசை மாதிரியாக போய்க்கொண்டே இருக்குது. பீஸா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்துடுது பீஸா. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு இந்த இடத்துலையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வேறு இடத்துலையும் போய் சாப்பிடலாம். இங்கே வந்து நிறைய வெரைட்டியாக இருக்குது சாப்பாடு, எல்லா வகையுமே இருக்குது. நீங்கள் வெரைக்கில் ட்ரை பண்ணலாம். இலங்கையில் இப்போ எது இருக்கக்கூடிய விலையோ அவ்வளோ விலைக்கு இருக்குது. நாங்கள் இதுக்குள்ளால இப்போ வெளியேறிட்டோம். உங்களுக்கு இப்போவும் காட்சியாக தெரிஞ்சு கொண்டிருக்கிறது வந்து அந்த ஐசிடி பில்டிங் தான். இது எப்போவுமே எல்லா நாளுமே இதே மாதிரி தான் இருக்கும். அந்த டியூப்லைட் மாதிரியான ஒரு அலங்காரத்தை அதை சுற்றி கட்டிடத்தை சுற்றி போட்டிருப்பாங்க. தூரத்தில் இருந்து பார்க்கலே இந்த கட்டிடம் தெரிய தொடங்கிடும். நாங்கள் வந்து வழமையாக கோல் ஃபேஸ் அடி மற்றது ஒன் கோல் ஃபேஸ் அவ்விடமெல்லாம் போய் பார்க்குறாங்க. இந்த முறை வந்து எங்களுக்கு அந்த இடத்துக்கு போகிற ஐடியா இல்லை. இப்படியே வந்து ஒரு ரோட் வியூ மாதிரி பார்த்து கொண்டு போவோம். இப்படி சுற்றி பார்க்கல இந்த கிறிஸ்மஸ் சீசன் ஜனவரி வரைக்குமே நல்லா இருக்கும். இந்த முறை கொஞ்சம் ஒளி வெள்ளங்கள் குறைவுன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்லாமல் இருக்குது, பார்த்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கும் வந்து இப்போதைய காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலப்பகுதியில் டிசம்பர் ஜனவரி அதுக்கிடையில் எப்படி இருந்ததுன்றதை பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதில் வந்து ஒன் கோல்பேஸ் அந்த மாலுக்கு போகிறேன்னா ஒரு சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய தொடங்கிட்டுது, வாகனங்கள் மிக நீண்ட ஒரு லைனில் இருக்கும். உள்ளுக்கு போகிறோன்னா பெரிய கஷ்டம். போய் அதுக்குள்ளே போனால் அப்புறம் பார்க்கிங்குக்கு இடம் எடுக்கிறேன்டாலே அது மிகச் சிரமம். உள்ளுக்கு போனால் கட்டாயமாக்கல் அதில் ஃபுட் கோர்ட் ஒன்றுக்கு போவினம். ஃபுட் கோர்ட்டுக்கு போனால் கூட அதில் ஓனர்கள் சொல்லி எடுக்கிற அளவுக்கு ஆட்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்படி ஒரு நிலைமை இது இந்த நாளில் மட்டுமண்டி இல்லை, இங்கே வந்து தொடர்ந்து இருக்கும். அந்த மாலில் வந்து சனம் வாரது கூட இலங்கையில் இருக்கிற மால்களில் மிக அழகான இடம்ன்றதால அப்படியான ஒரு பிரச்சனையை இங்கே தொடர்ந்து தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் வந்து அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு திருப்பவும் இங்கே வழியில் தெரியக்கூடிய கொஞ்சம் இடங்களை பார்ப்போம்னு சொல்லி போய் கொண்டு கேட்கல உங்களுக்கு தூரத்தில் ஹோட்டல் தெரிஞ்ச ஒன்று இருக்குது, கிங்ஸ்பெரி பகுதி. அது எப்போவுமே வந்து அழகாக டெக்கரேட் பண்ணுவாங்க. இங்கால வந்து நிறையவே ஹோட்டல் ஏரியா இருக்குது. அந்த இடங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அலங்காரமாக இருக்கிறதையும் நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம். நாங்கள் கோல்ஃபேஸ் பக்கம் தான் போவோம்ன்றது நாங்கள் அங்கால வந்து கார்னிவல் நடந்து கொண்டு இருக்குது. சும்மாவே கோல்ஃபேஸ்ன்னு சொல்லி சொன்னால் பார்க்கிங் இடம் இல்லாமல் நிரம்பி வழியும். ஆனபடியாக அதை தவிர்த்து கொண்டு இதால் இப்படி இந்த பில்டிங்கள் இந்த அலங்காரம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு பெற்றா பக்கமாக போகலாம்னு சொல்லி இருக்கிறோம். வழமையாகவே இந்த இடங்கள் எல்லாம் கலகலப்பாக இருக்கும். எப்படியோ அவங்க டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க தானே. அந்த நேரம் பார்க்க ஒவ்வொரு வருஷம் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக டெக்கரேட் பண்ணி இருப்பாங்க. நாங்கள் இப்போ இதால் இங்கால இப்படியே திரும்பி போவோம். தூரத்தில் உங்களுக்கு சிறு சிறு ஒளி வெள்ளங்களாக தெரிஞ்சு கொண்டிருக்கும்.
வளமையில் பெரிய ட்ரீயோண்டை நீங்கள் இலங்கையிலேயே பெரிய ட்ரீயோண்டை பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் கோல்ஃபேஸ் அடியில் பார்க்கலாம். இவ்விடங்களெல்லாம் வளமையாக டெக்கரேட் பண்ணுற ஏரியாவில் தான் இப்போ நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னுக்கு போகிற கால பகுதி வீடியோவில் நீங்கள் பார்க்கணுமெண்டா இந்த வீடியோவில் பழசுகளை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வருஷங்களில் இன்னும் எப்படி சிறப்பாக இந்த இடங்களை வந்து டெக்கரேட் பண்ணி இருக்கிறாங்களேன்னு சொல்லி சொல்லி இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இருக்கிற இஞ்சாலி பகுதிகளெல்லாம் பெற்றா பகுதிகள் தான். பெற்றா பகுதிகள் எப்போவுமே இப்படி தான் இருக்குது. இது அலங்காரம் வண்டி இல்லை, கடையில் இருக்கக்கூடிய ஒளி வர்ணங்கள். நாங்கள் வந்து இங்கால சாப்பிட போகிறது அடுத்த கடையில் போய் மிச்ச சாப்பாடை சாப்பிடலாம்னு சொல்லி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அங்கே மந்தி பிரியாணி என்று சொல்லி ஒன்று இருக்குது. நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, சாப்பிடாதாக்கள் போய் சாப்பிடுங்க. நான் ஒரு நாளுமே அதுக்கு ரிவ்யூ செய்ததில்லை. ஆனால் மிக டேஸ்டியாக இருக்கும், குறைஞ்ச விலையில். இப்போ எங்களுக்கு தூரத்தில் தாமரை கோபுரம் தெரிஞ்சு கொண்டிருக்கு. அது வந்து கலர் மாறி மாறி எரியக்குள்ள ஆக்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். கொழும்பை அடையாளம் காண்றதுக்கே ஒரு சின்னமாக இருக்கிற அந்த தாமரை கோபுரம் தான் கொழும்பில் எந்த பகுதியில் நின்று பார்த்தாலுமே உயரமாக தெரியக்கூடியதாக இருக்கும். இரவில் மிக அழகான ஒரு கொள்ளை கொள்ளக்கூடிய அழகான காட்சி. நாங்கள் பிரியாணி ஒரு பிட்டி பிடிச்சிட்டோம். ரெண்டு சஹான் சாப்பாடு இந்த பெரிய ட்ரே மாதிரியில் போட்டு தருவாங்க, உங்களுக்கு தெரியும். பிள்ளைகள்னு சொன்னால் மூணு பேர் காணும், மற்றது ரெண்டு பேர் சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு ஒரு மோலுமே போகையில் ஏதாவது ஒரு மோலுக்கு போகணுமென்று பிள்ளைகள் கொடுக்குற கரைச்சலால் நாங்கள் வந்து இப்போ ஹெப்லாக் சிட்டி மாலுக்கு போயிட்டு போகலாம்னு இருக்கிறோம். அது நாங்கள் போகிற பாதையிலேயே இருக்கிறதால உங்களுக்கு இதில் தெரிஞ்ச கொண்டிருக்கிறது அந்த மாலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆஃபீஸ் ஏரியா பகுதி. அதில் எல்இடி லைட்டை வந்து மாறி மாறி ஒளிர விடுவாங்க. உங்களுக்கு இப்போ காட்சியிலேயே தெரிஞ்சு கொண்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் இது வந்து இப்போ சீசனாக இருக்கிறதால அப்படி எரிஞ்சு கொண்டு இருக்கும். அது வந்து இதுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்டிடமாக இருக்கும். அங்கே வந்த ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து இலங்கையில் வேறு வேறு பிரச்சனையில் ஓடிக்கொண்டிருக்கு. சோத்துலேயே கை வச்சுட்டாங்களேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அரிசி சரியான தட்டுப்பாடு. இப்போ ஃபுட் சிட்டி கீல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் கூட ஒரு ஆள் வந்து மூணு கிலோ அரிசிக்கு மேலே எடுக்க இயலாத நிலவரம். அப்படி ஒரு பிரச்சனை. அதை விட உப்பில்லா பணம் குப்பையிலே சொல்லுவாங்க. உப்பே வந்து பல கடையில் அலைஞ்சு வேண்ட கூடிய அளவுக்கு நிலைமை. நீங்கள் நியூஸில் பார்த்து அறிஞ்சிருப்பீங்க. பலதரப்பட்ட பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து எங்கே போய் முடியும், எப்போ நாங்கள் இதுக்களால் மீளுறதோ தெரியாது. பொருளாதார பிரச்சனையும் வந்து அதுக்களால் மீண்டு எழும்புறதாக இல்லை. நாங்களும் பல தடவைகள் வந்து பல சிரமங்களை அனுபவிச்சிட்டோம். சின்ன பிள்ளை காலத்தில் இருந்தே யுத்த காலம், இயக்கமாமி பிரச்சனைகள், அதுக்கு பிறகு கொரோனா உலக நாடு அளாவிய பிரச்சனை, பிறகு இந்த பொருளாதார பிரச்சனை, இப்படி பல சிக்கல்களுக்களால் சிக்கி முக்கி தவிச்சு வெளியில் வருவோம் என்ற நம்பிக்கையோடு இன்னும் இலங்கை நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
நான் இந்த காணொலிகள் போடுறது பார்க்குறது எல்லாமே சந்தோஷம். நான் எல்லா வீடியோவிலையும் சொல்கிறேன், நீங்களாக செய்வீங்க தானேன்னு சொல்லி. மறக்காமல் பயணம் தொடர்பான காணொலிகளை இன்னொரு பயணி ஒருவருடன் பிரியோசனமாக இருக்குமெண்டா ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் என்ன திருத்திக் கொள்ளணும் அல்லது இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயங்கள் தொடர்பாக கருத்துக்களை கருத்துரைப்பட்டியல் இட்டுக்கொள்ளுங்கள். ஹெவ்லாக் சிட்டி மாலடி அவடத்தாலையும் போய்க்கலாம், உங்களுக்கு அந்த இடத்த காட்டிக்கொண்டு அப்படியே போவோம். இதோடு வந்து நான் நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு கொஞ்சம் தள்ளித்தான் வந்திருக்கும். நியூ இயர் வந்து கோல்ஃபேஸ் அடியில் கொஞ்சம் சிறப்பாக கொண்டாடி இருந்தார்கள். பல்வேறு காரணங்களால் எனக்கு அந்த போக கிடைக்கல. போக கிடைச்சிருந்தா அவங்களுக்கு எடுத்து போட்டிருக்கலாம். எங்கள் நாட்டில் இந்த முறை இருக்கக்கூடிய செலிப்ரேஷன்கள் அதில் இதுதான். நீங்கள் ஹோட்டலுக்கு வார நேரம், இலங்கைக்கு வார நேரம் கட்டாயம் அந்த ஹோட்டல் ஒருக்கா போய் பாருங்கள். என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் பிறகு வருதோ தெரியல, அதுக்கு முதலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.
Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.